நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதியில் உள்ள பழைய நகராட்சி அலுவலகம் அருகே உள்ள திமுக நகர கழக அலுவலகத்தில் திமுக நகர கழக செயலாளர் முருகானந்தம் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பல்வேறு அணிகளை சேர்ந்த நிர்வாகிகளுடன் உறுப்பினர்களை சேர்ப்பது குறித்து ஆலோசனை நடைபெற்றது. இதில் முன்னாள் எம்எல்ஏ சரஸ்வதி ராஜேந்திரன் மற்றும் ஏராளமான அணி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி விஜய் அவர்களின் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாட்டின் பூமி பூஜை மற்றும் பந்தக்கால் நடும் விழா விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் கழக பொதுச் செயலாளர் திரு என் புசி ஆனந்த் அவர்களின் தலைமையில் பூமி பூஜை நடைபெற்றது. இதில் அவர் பந்தக்கால் நடப்பட்டு மாநாட்டிற்கான பணிகளை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட நிர்வாகிகள், கழக தொண்டர்கள், தோழர்கள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பதினெட்டு வயதை நிறைவு செய்பவர்கள் புதிதாக வாக்காளர் அட்டைக்கு விண்ணப்பிக்கலாம். விண்ணப்ப படிவங்களை தேவையான அளவு வைத்திருக்குமாறு அனைத்து மாவட்ட தேர்தல் அலுவலர்களுக்கு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு கடிதம் எழுதியுள்ளார். வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க நவம்பர் ஒன்பது, பத்து, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் சிறப்பு முகாம்கள் நடைபெற உள்ளது. தமிழகத்தில் எழுநூற்றி ஐந்து இடங்களில் முதல்வர் மருந்தகம் திறக்கப்பட உள்ளது. அதிகபட்சமாக கோவை, ஈரோடு, மதுரை மாவட்டங்களில் தலா முப்பத்தி இரண்டு மருந்தகங்களும், குறைந்தபட்சமாக தேனி மாவட்டத்தில் எட்டு மருந்தகங்களும் அமைக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் நாய்களை வளர்ப்பதற்கு புதிய கொள்கைகளை வகுத்து கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அரசாணை ஒன்றை அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி தட்பவெப்ப நிலைக்கு ஒத்துவராத பதினோரு நாய் இனங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. வீட்டில் நாய் வளர்ப்பவர்கள் உள்ளாட்சி அமைப்புகளில் அனுமதி பெற வேண்டும். நாய் வளர்ப்பு உரிமம் பெற பதிவு கட்டணம் ரூபாய் ஐந்தாயிரம் செலுத்த வேண்டும். இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை உரிமம் புதுப்பிக்க தவறினால் நாள் ஒன்றுக்கு அபராதம் ஐநூறு விதிக்கப்படும் என தகவல். தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் மகளிர் திட்டம் சார்பில் அக்டோபர் ஐந்தாம் தேதி சனிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு ஈச்சனாரி கற்பகம் கலை அறிவியல் கல்லூரி வளாகத்தில் மாவட்ட அளவிலான தனியார் வேலைவாய்ப்பு முகாம் மதியம் மூன்று மணி வரை நடைபெற உள்ளது. இதில் ஐம்பதற்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் பங்கேற்க உள்ளன. எட்டாம் வகுப்பு முதல் இளங்கலை, முதுகலை, தொழில்நுட்ப கல்வி பட்டப்படிப்பு ஐடிஐ படித்தவர்கள் பங்கேற்கலாம். ஊரகம் மற்றும் நகர்ப்புறத்தை சேர்ந்த வேலைவாய்ப்பற்ற பதினெட்டு வயது முதல் முப்பத்தி ஐந்து வயதுள்ள படித்த ஆண்கள் மற்றும் பெண்கள் தகுதி சான்றிதழ் உடன் முகாமில் பங்கேற்று பயிற்சியுடன் கூடிய வேலைவாய்ப்பு மற்றும் நேரடி வேலைவாய்ப்பு பெற்று பயனடையலாம் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.